ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்தில் பல விஷயங்கள் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர்கள் திடீர்னு ஒரு அதிர்ச்சி முடிவை கொடுத்துருக்காரு. அது என்னன்னு நாம இப்போ பார்க்கலாம். அதிமுக இன்னைக்கு திமுகவை வீழ்த்துற அளவுக்கு வலிமையா இல்லைன்னு சொல்லிட்டோம், ரொம்ப பலவீனமான நிலையில இருக்கிறதாகவும் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கள நிலவரம் குறித்து கருத்து கணிப்பு நடத்தியவங்க அளிச்சிருக்கக்கூடிய தகவலோட அடிப்படையில அதிமுகவோட பழைய வாக்கு வங்கி இப்ப இருக்காதுன்னு சொல்லிட்டோம். முதல் தலைமுறை வாக்காளர்கள், குறிப்பா இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் மிக அதிக அளவுல நடிகர் Vijay க்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டும் சொல்லப்பட்டிருக்கு. களத்துல அதிமுகவை முந்திக்கிட்டு தவெக இன்னைக்கு நிலைமையில 2வது இடத்துல இருக்கிறதாகவும் இன்னும் 6 மாசத்துல முதலிடத்தை நோக்கி நகரலான்னு சொல்லிட்டும் அந்த கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. பல தரப்பட்ட மக்களோட உரையாடியதுல அடிப்படையில Vijay யோட கூட்டங்கள்ல காணப்படக்கூடிய எழுச்சியை பார்த்தோம் அவரோட பொது கூட்டங்கள் வாக்குகளாக மாறும் அப்படின்ற நம்பிக்கையின் பேர்லையும் நடிகர் Vijay தலைமையிலான தவெக கட்சிக்கு 20-25% வாக்குகளுக்கு கீழே போக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டோம் அரசியல் நோக்ககர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. இது மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்களோட ஆதரவை பிரதிபலிக்குது. அதிமுகவில் அதிருப்தி மனநிலையில இருக்கக்கூடியவங்க சரியான தருணத்துக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அதிமுகவில் வேட்பாளர் தேர்வு செய்யறப்ப பணம் படைத்தவர்களுக்கு சீட் கொடுக்கப்பட்டு உழைத்த கட்சி தொண்டர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சுன்னா அவங்க பெரிய கும்பிடா போட்டுட்டு தவெக பக்கம் தாவுறதுக்கு தயாராயிடுவாங்க. முன்னாள் அதிமுக அமைச்சரான KS Sengottaiyan தவெகல இணைஞ்சிருக்க நிலைமையில அதிமுகவில் அதிருப்தியில இருக்கிறவங்கள இனம் கண்டு கட்சிக்கு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. தவெக பக்கம் போறது அப்படின்றது காங்கிரஸ் கட்சி முடிவு எடுக்கும் அப்படின்னா தமிழகத்துல ஆட்சி மாற்றத்திற்கோ அல்லது யாருக்கு பெரும்பான்மை கிடைக்காத சூழலுக்கோ வழிவகுக்கும்னு சொல்லிட்டோம். ஆனா இந்த புத்திசாலித்தனமான முடிவை எடுக்க காங்கிரஸ் தலைமை அஞ்சுறதாகவும் சொல்லப்படுது. ஒட்டு மொத்தமா வர தமிழக தேர்தலில் போட்டி 4 முனையா இருக்காதுன்னு சொல்லிட்டோம், 3 முனையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல நடிகர் Vijay தலைமையிலான தவெக 2ஆம் இடத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்குன்ட்டும் அரசியல் வல்லுநர்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தமிழக அரசியல்ல அடுத்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் சூடுபிடிச்சிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பாமக நிர்வாகிகள் முக்கிய சந்திப்பை மேற்கொண்டுள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. சென்னை கிரீன்வேஸ் சாலையில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோட இல்லத்துல இந்த சந்திப்பு நடந்துச்சு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுறப்ப வரப்போற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் அந்த கூட்டணி அதிமுகவா அல்லது நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா சொல்லல. இந்த சூழ்நிலையில பாமக நிர்வாகிகள் தரப்பு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி வர்றது மூலமா வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட பாமக மறுபடியும் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா அரசியல் நோக்ககர்கள் சொல்லியிருக்காங்க.
கொங்கு மண்டலம் மற்றும் வட தமிழகத்தோட சில பகுதிகளில் கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்கக்கூடிய 2 கட்சிகளும் கூட்டணி அமைச்சாங்கன்னா அது திமுக கூட்டணிக்கு பெரிய சவாலா இருக்கும்னு சொல்லிட்டும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. நன்றி.